திராவிடர் கழக பொதுச் செயலாளர் மானமிகு ஐயா அன்புராஜ் அவர்கள் கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார்கள். அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அங்கமுத்து அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
கருஞ்சட்டை கடமை வீரர்களுக்கு என் அன்பான வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு. எல்லாருமே சொல்லுவாங்க வரலாற்று சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்கன்னு. எல்லாரும் தோங்குறவங்க சொல்றது ஒன்றும் பெருசு இல்லை. உண்மையிலே இந்த மாநாட்டுக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக செயல்கள் இருக்குது. அதனால இதுல அதை சொல்றதுல எந்த தவறும் கிடையாது. அதுல கலந்து கொள்ளும் ஜாதி ஒழிப்பு சட்ட போராட்ட வீரர்களுக்கு, நம்ம கலந்து கொண்ட வீரர்களுக்கு எனது வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு ஆண்டுதோறும் சென்னையில, கோவையில, சேலத்துல பல்வேறு இடத்துல வருட வருடம் நடக்கும். அதுல வந்து குறிப்பாக இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி என்று நினைக்கிறேன். இங்கே இருக்கும் தோழர்கள் ஆசிரியர் அவர்களை பெரியார் மாளிகையில் சந்தித்து இந்த ஆண்டு இந்த ஜாதி தீண்டாமை சட்ட எரிப்பு நாள்னு பெரிய பெரிய அளவுல குறிப்பாக இருக்கக்கூடிய இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய வீரர்கள் ஆறு பேர் இன்னும் நம்மளோட இருக்கிறார்கள். அவர்களை பாராட்டும் வகையில் ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்ற ஒரு அன்பு வேண்டுகோளை விடுத்தார்கள். ஆசிரியரும் அதை ஏற்றுக்கொண்டு ஆறாம் ஆறாம் தேதி அன்று தகவல் அறிவித்தார். பிறகு இன்று இந்த நாளில் அவர்கள் எல்லாம் மேடையில் இருக்க இந்த நிகழ்வுகளை நாம் தொடங்குவதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்கின்ற லால்குடி மாவட்ட தலைவர் ஐயா வால்டர் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்த லால்குடி மாவட்ட செயலாளர் சகோதரர் அங்கமுத்து அவர்களே, இங்கே இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கிற மாவட்ட துணை செயலாளர் சகோதரர் சித்தார்த்தன் அவர்களே, எனக்கு முன்பாக வால்டர் ஐயா அவர்கள் பேச வேண்டியது அவர்களுடைய பேரன் அவர்கள் பெரியார் பிஞ்சு சித்தார்த் அவர்கள் ஒரு அருமையான உரையை நிகழ்த்திய சித்தார்த் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் ஐயா தர்மராஜ் அவர்களே, மாவட்ட மகளிர் பாசறை தலைவர் அன்னையார் குழந்தை தெரசா அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் முத்துசாமி அவர்களே, மாவட்ட பகுத்தறிவாளர் கழக அமைப்பாளர் சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்களே, இங்கே கொடியை ஏற்றி சிறப்பாக மேடையில் அமர்ந்திருக்கும் அரசியல் சட்ட எரிப்பு போராட்ட போராளிகள் ஐயா மருதை, ஐயா அங்கமுத்து, ஐயா கோவிந்தன், ஐயா மைக்கேல், பீழவேந்திரன் ஆகியோர்களே, இங்கே இந்த நிகழ்விற்கு குறிப்பாக இங்கே நடக்கக்கூடிய நமது கருத்தரங்கத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்களே, இந்த அனைத்து நிகழ்வுகளையும் நமக்கு சிறப்பாக உங்களை வரவேற்று விடுதலையில் எழுதி கொண்டு இங்கே நிகழ்வில் இருக்கக்கூடிய துணைத் தலைவர் அண்ணன் கவிஞர் அண்ணன் அவர்களே, இந்த கருத்தரங்கள் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய சகோதரி நர்மதா அவர்களே, வழக்கறிஞர் மதிவதனி அவர்களே, வழக்கறிஞர் பூவை புலிகேசி அவர்களே, அன்பழகன் அவர்களே, பெரியார் செல்வன் அவர்களே, அண்ணன் அதிரடி அன்பழகன் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற நமது மாவட்ட இளைஞரணி தலைவர் இசைவாணன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்து சிறப்பு மிக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தோழர்களை, பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கம். எப்பொழுதும் எல்லாருக்கும் இந்த கதை, நம்மளுடைய சாதி ஒழிப்பு, இந்த தேதி எவ்வளவு முக்கியம் வரலாறுலன்னு எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து ஓராண்டு அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எல்லா ஆண்டுலையும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் இருபத்தி ஆறுக்கு ஒரு சிறப்பு. நம்மளுடைய திராவிட கழகத்துக்கும் அதுக்கும் திராவிட கழகத்துல இருக்க ஒரு ஒருத்தவங்க வீட்லயும் தெரியும் இந்த கேலண்டர்ல நவம்பர் இருபத்தி ஆறுனா எவ்வளோ முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு. இந்த நாள்ல பல்வேறு விஷயமான நிகழ்வுகள் தொடர்ந்து இன்னைக்கு அதே வந்து அமைச்சரவையிலையும் சரி, அது சட்டசபை நாடாளுமன்றத்திலலாம் இது அரசியல் அமைப்பு சட்ட தினமாக கொண்டாடுகின்ற நேரத்துல இதற்கு திராவிட கழகத்தின் முக்கியமான பங்களிப்பு என்ன என்பதை ஒவ்வொரு திராவிட கழக தோழர்களும் அறிவார்கள். இதை இந்த வரலாறுலயே இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்ததில்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி முப்பத்தி மூணுல பாத்தீங்கன்னா புரட்சி என்ற பத்திரிகையை தந்தை பெரியார் அவர்கள் துவங்கினார். குடியரசு பத்திரிகையை நமக்கு தடுத்த போது அதற்கு ஒரு இடையூறு ஏற்படும் பொழுது தேதியில் தந்தை பெரியார் அவர்கள் புரட்சி என்ற அந்த பத்திரிகையை துவங்கினார்.
ஐம்பத்தி ஏழுல இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக இந்த பகுதியில நிறைய பேர் கலந்து கொண்ட அந்த ஒரு சிறப்பு இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஐயா எப்படி ஒரு அழைப்பை விடுத்தார். நம்பர் மூன்று தஞ்சையில அந்த அழைப்பு வந்தது, தீர்மானமாக போட்டார், அரசுக்கு கெடு விடுத்தார். அரசு என்ன மாதிரி வேலை செய்தது என்பதையும் நன்கு அறிவீர்கள். அது மாதிரி எரித்தால் எப்படி கைது செய்யலாம் என்ற சட்டத்தை ஏற்றுவதற்காக அவர்கள் முனைப்பு காட்டினார்களே தவிர இந்த அரசியல் சட்ட அமைப்பிலிருந்து அந்த இந்த சட்டங்களை எப்படி மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் செயல்படவில்லை. ஒரே ஒரு அழைப்பு, அந்த அழைப்பை பார்த்தீங்கன்னா உடனே பத்தாயிரத்து கணக்குல, நான் சொல்றது ஆயிரம் கணக்குல நம்மளுடைய தோழர்கள் உடனே அதுக்கு முன் வர்றாங்க. ஏன் எதுக்கு காரணம்லாம் எதுவும் கேட்கல. ஐயா அவர்கள் அழைப்பு விடுத்தார்கள், நாங்கள் கலந்து கொள்வோம் என்று வந்து விட்டார்கள். இன்னைக்கு வர்ற மாதிரி கொஞ்ச நேரத்துல வந்துட்டு போறக்கூடிய சிறை நிரப்பும் போராட்டம்லாம் கிடையாது. காலையில வந்துட்டு மாலையில போற சிறை நிரப்பு போராட்டமும் கிடையாது. அதுல வர்றாங்க, கலந்து கொள்கிறார்கள். மூவாயிரத்திற்கு மேல் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த ஒரு ஒருத்தவங்களுக்கும் சில இடத்துல கடுமையான தண்டனை, சில இடத்துல அவங்களுக்கு தண்டனை குறைவா இருந்த குறைஞ்சபட்ச தண்டனைன்னு சொல்லி நீதியரசர்கள் வழங்கும் போது கூட தோழருங்க என்ன கேட்கறாங்க, இதோட ஜாஸ்தியா எங்களுக்கு கொடுக்க முடியாதான்ற கேட்கக்கூடிய அளவுல ஒவ்வொரு திராவிட கழக தோழர்கள் இருக்காங்க. இதோ சாட்சியாக இங்கே இருக்கிறார்கள். இவங்களெல்லாம் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக கூட நான் வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவங்களை எல்லாரையும் நான் அவர்கள் ஊரிலே சென்று சந்தித்து விட்டு அவர்களுக்கு ஒரு பாராட்டும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் ஒரு பாராட்டும் அந்த நிகழ்வு கீழ்வாடியில் நடத்தினோம். அதுல அவங்கள சந்திச்சதுக்கு அப்புறம் இப்பயும் பார்க்குறேன் அதே வலிமையோட. நான் இன்னைக்கு காலையில பார்க்கும்போது மருதையா வந்து அந்த பகுதியில ஒரு கொடியேற்றி விட்டு ஐயா சிலைக்கு மாலை அணிவித்துட்டு வரும்போது, நீங்க முன்னாடி போங்க நாங்க பின்னாடி வர்றோம் அப்படின்னாரு. என்னங்க வாங்கியா கூட போலாம் அப்படின்னா அவர் சொல்லார், இல்ல இல்ல நான் சைக்கிள்ல தான் வருவேன்னு சொல்லி அடம் பிடிச்சி இங்கேயும் அவர் வந்து சைக்கிள்ல வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறார். நடுவுல சொன்னேன், ரெண்டு பேரும் நடந்து போகலாமான்னு கூட கேட்டேன். நான் நடந்துருவேன், நீங்க நடக்க முடியுமான்னு எனக்கு தெரியாதுன்னாரு. என்ன அந்த வலிமை மிக்க தோழர்கள் தான் நம்ம இயக்கத்தோடது. அந்த அவங்களுக்கு இருக்கிற அந்த ஆட்டிடியூடும் அவங்களுக்கு இருக்கிற அந்த மனநிலையை நான் பார்க்கும்போது இதுதான் ஒவ்வொரு திராவிட கழக தோழர்களுக்கான சிறப்பு என்பதை மீண்டும் மீண்டும் நான் வந்து அவங்களுக்கு எத்தனை முறை வேணாலும் பாராட்டலாம். அவ்வளோ சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்க.
இவங்களெல்லாம் நான் மழை வருமோன்னு ஒரு அச்சம் ஒரு பக்கம். ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பாக நான் இங்கே வந்து இந்த ஏற்பாடுகளை கவ கவனிக்கிறதற்காக என்னென்ன சிறப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும், அதுவும் மாலை கூட்டங்கள்ல என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக பார்த்து இடங்களை அவர்கள் தேர்வு செய்து வைத்திருந்தார்கள். ரெண்டு மூணு இடம் பார்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து அது அரங்க கூட்டமாக திறந்தவெளி மாநாடாக ஆசிரியர் அறிவிக்க சொன்ன போதிலும் நான் அதை ஒரு அரங்க கூட்டமாக ஏற்பாடு செய்வதற்காக கொஞ்சம் ஏற்பாடுகள் செய்துவிட்டு அதற்காக சகோதரர் அன்புராஜா அவர்களிடம் தெரிவித்து நான் சென்றேன். இங்கே எனக்கு இன்னைக்கு ஆல்பர்ட் ஐயா என்னை அழைத்து வந்தார். அவரும் இங்கிருந்து நடந்து போகலாம், நம்ம ஏன் இங்கிருந்து நம்ம வாகனத்துல போகணும்னு அந்த உற்சாகம் இருக்குது பாருங்க. அந்த உற்சாகம்தான் இன்னைக்கு சிறப்பாக நாங்கள் இங்கெல்லாம் கூடியிருக்கிறது. இத்தனை பேர் வந்திருக்கிறீங்கன்னா எவ்வளவு முறை வேண்டாலும் பாராட்டலாம். குறிப்பாக அந்த சிறையில் பதினேழு பேர் மாவீரர்கள் மறைந்தார்கள். இன்னும் தியாகம் செஞ்ச பட்டியல் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை ராமசாமி ஐயா, மணல்மேடு வெள்ளச்சாமி ஐயா, காரைக்கோட்டை ராமையன், கோவில் தேவராயன்பேட்டை நடேசன், திருவையாறு மஜீத், இடையாற்று மங்கலம் நாகமுத்து, பொறையார் தங்கவேல், இடையாற்று மங்கலம் தெய்வானை அம்மையார், நன் நன்னீர் மங்கலம் கணேசன் அவர்கள், வ வரகநேரி சின்னசாமி, மாதிரி மங்கலம் ரத்தினம், கீழவாளாடி பெரியசாமி, திண்டிவனம் பூங்கோதை, சென்னை புதுமனைக்குப்பம் M Kandasamy, Trichy T R S Vasan, Kandiranitham Singaravelar, Manalmedu Appadurai, இவங்கெல்லாம் மறைந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் இதே நாளில் ஒரு தீ வைப்பு போராட்டம். என்ன தீ வைப்பு போராட்டம்? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி புரிந்தார். எழுபத்தி எட்டுல அவர் ஒரு அரசாணையை எடுத்துக்கொண்டு வந்தார். வருமான உச்சவரம்பு சட்டம் என்று சொல்லி ஒன்பதாயிரமும் ஒன்பதாயிரத்திற்கு மேற்பட்டோர் பிற்படுத்தப்பட்ட பட்டியலிருந்து நீக்கப்படுவர் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதன் காரணமாக ஆசிரியர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒரு போராட்டம், ஒரு எரிப்பு போராட்டம் ஒன்று அறிவித்தார். எல்லாரும் சாம்பல்ல கொளுத்தி விட்டு அந்த சாம்பலை ஒரு கவருக்கு போட வேண்டிய ஒரு போராட்டம். அந்த போராட்டமும் மாபெரும் வெற்றியை கண்டது. அதற்கு பிறகு வெறும் பெரிய போராட்டம்னு நான் சொல்வதற்கு வேற எங்கேயுமே எதுவுமே நடக்கலன்னு தான் சொல்லுவேன். அரசியல் சட்ட அமைப்பும் மற்றதுக்குமே நீங்க பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கம் செய்த மாதிரி வேற எந்த இயக்கம், திராவிட கழகம் செய்த மாதிரி வேற எந்த இயக்கம் செய்யவில்லை என்பதை ஆணித்தரமாக நான் சொல்ல முடியும். ஆசிரியர் அறிவிக்கிறார், எலெக்ஷனை சந்திக்கிறார் எம்ஜிஆர், படுதோல்வி. பிறகு காரணம் ஆராய்கிறார், ஆசிரியரை அழைக்கிறார்.
அங்கே அவரையே முன்னிருந்து அனைவருக்கும் என்ன மாதிரி வழி அவர் யோசிக்கிறார், மாற்று வழி பாதை என்னன்னு. பிறகு அவர் இன்னும் அந்த இடஒதுக்கீடை இன்னும் அதிகப்படுத்திய அந்த நிலைமை ஏற்பட்டது. இது எல்லாம் திராவிட கழகத்தால் ஏற்பட்ட மாற்றங்கள் என்பதை பெருமைக்குரிய அந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். எப்பவுமே ஒரு ஒரு புரட்சியும் திராவிட கழகம் எப்பவுமே செய்திருக்கிறது. அது அரசியல்ல எந்த பங்கும் வகிக்காலும் அண்மையில இந்த மாதிரி ஜாதி ஒழிப்பு ஒரு அளவுக்கு எடுத்துக்கொண்டு வர நேரத்துல இந்த கொரோனால சொல்லுவாங்கல்ல, இது வேற வேற உருவம் எடுத்து வரோன்ற மாதிரி அதோட பரிமாணம், அதோடைய வெவ்வேறு இது வந்து அதோடைய அடுத்த கேட்டகரி அடுத்த கேட்டகரின்னு இவங்க அந்த மாதிரி ஒரு மாறுதலுக்கு இந்த என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க எதிரிகள்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை கிள்ளி போடும் எரிந்திட வேண்டும் என்று அக்டோபர் நாலாம் தேதி நமது செங்கல்பட்டு மறைமலை நகரில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழாவில் நம்ம மா மாநாட்டுல ஒரு தீர்மானம் போட்டோம். தீர்மானம் போட்ட பதிமூணாம் நாளில தமிழக சட்டப்பேரவை திராவிட மாடல் ஆட்சியை நமது முதலமைச்சர் அவர்கள் ஆணவ கொலைகளுக்காக தடுக்க சட்டம் ஒன்றை இயற்றி அதுக்காக இயற்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் கே எம் பாஷா அவர்கள் தலைமையில ஒரு குழுவை நியமிச்சாங்க. நினைச்சு பாருங்க, அவர் அதுல குறிப்பிடும் போதே இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழாவில் இயற்றிய தீர்மானத்தை ஒட்டி அப்படின்றதான் பேசுறார். இது இங்கே சட்ட எரிப்பு போராட்ட வீரர்கள் ஒருவருக்கும் இது அவர் செலுத்தக்கூடிய ஒரு வீர வணக்கமாகவே நான் கருதுகிறேன். இவர்களுடைய அன்றைய போராட்டம் வெவ்வேறு வடிவில் இப்ப மாற்றி வந்தாலும் அதையும் அணைப்பதற்கு திராவிட கழகம்தான் முன்னெடுக்கும். அதன் அடிப்படையில் இன்று இங்கே நாம் கூடியிருக்கிறோம். பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கிறோம். இப்பொழுது மற்றவர்கள் கருத்தை கேட்க கழகத்தின் சார்பாக மண்டல மாவட்ட கழக பொறுப்பாளர்களுக்கும் தோழர்களுக்கும் அனைவருக்கும் மீண்டும் வருக வருக என வரவேற்று மாநாட்டினை தொடக்கி வைக்கிறேன். வாழ்க பெரியார்.